packiam Payanulla thagavalgal சேனலில் இன்றைக்கி நாம் என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி 2024இல் TNPSC Group 2 எழுதினவங்களுக்கான அப்டேட். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவுன்சிலிங் டேட், அதாவது நேரடி கலந்தாய்வு என்னைக்கு அப்படின்ற தேதியை வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, Jully 22, 23, 24 இந்த 3 நாள் வந்து கவுன்சிலிங் நடக்க போகிறதா டேட் வந்து டிஎன்பிஎஸ்சியிலேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன பேசிக்கில் வந்து இதை கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1:3 அப்படி இல்லைன்னா 1:1.5 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுக்க போகிறதா டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மெயில் ஐடிக்கு, அதாவது தேர்ச்சி பெற்றவங்களோட உங்கள் பர்சனல் மெயில் ஐடிக்கு உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரோட செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் கவுன்சிலிங் இருக்க போகுது, காலையில் இருக்க போதா இல்லை ஆஃப்டர்நூன் இருக்க போதா அப்படின்ற டீட்டெயிலோட உங்களுக்கு வந்து டைரெக்டாகவே ஒரு இமெயில் வந்து அனுப்பிடுவாங்க டிஎன்பிஎஸ்சியிலேருந்து. ஸோ கலந்தாய்வுக்கு தகுதியானவங்க தயவு செய்து ரெடியாயிக்கங்க. வாழ்த்துக்கள். இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, TNPSC Group 2வில் வெற்றி பெற்ற தேர்வாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு நடக்க போகுது. அது எந்த இடத்துல நடக்குது, அதனுடைய பயனுள்ள தகவல்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதியவர்களுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது TNPSC Group 2 கலந்தாய்வு தேதி அறிவிப்பு. இதை நாம் தெளிவாக பார்க்கலாம். TNPSC Group 2 தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை விவரங்கள் 15/5/2025 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு 22/7/2025 முதல் 24/7/2025 வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், எண் 3, தேர்வாணைய சாலை, பிராட்வே பேருந்து நிலையம் மற்றும் கோட்டை ரயில் நிலையம் அருகில், சென்னை 600009இல் உள்ள தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. மூலச் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட தேர்வர்களின் பட்டியல் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வாணைய மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான நாள், நேரம் மற்றும் இதர விவரங்கள் அடங்கிய அழைப்பாணையினை தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
மூல சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் தேர்வர்களுக்கு அதற்கான விவரம் குறுஞ்செய்தி, அதாவது SMS மற்றும் மின்னஞ்சல், இமெயில் மூலம் மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான அழைப்பாணை தனியே அஞ்சல் மூலம் அனுப்பப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்படுகிறது. அனைவரும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு தேர்வு செய்யப்படுவார்கள் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்வர்கள் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு குறிப்பிடப்பட்ட நாள் மற்றும் நேரத்தில் கலந்து கொள்ள தவறினால் அவர்களுக்கு மறு வாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் தெளிவாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே TNPSC தேர்வில் வெற்றி பெற்ற தேர்வாளர்கள் தாங்கள் கலந்தாய்வில் கலந்து கொள்ள தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் சரியான நேரம் சரியான தேதிக்கு எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேர்வில் வெற்றி பெற்ற அனைவரும் கலந்தாய்வு தேர்விலும் வெற்றி பெற்று பணியில் அமர பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயனுள்ள தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.